இன்றைய காலகட்டத்தில் பெண்களை எதிர்த்து நடக்கிற குற்றங்களுக்கு பெண்களை பாதுகாக்கிறதுக்காக என்னதான் சட்டங்கள் வழக்குகள்னு இருந்தாலும் ஒரு தமிழ் பெண்ணா இருந்ததுனாலேயே தமிழ் இனத்துல பிறந்ததுனாலேயே எந்த அளவுக்கு கொடூரமா கொடுமைப்படுத்தி கொல்ல முடியுமோ அதை விடலாம் ஒரு படி மேல கொடூரத்தின் உச்சத்துக்கு இதுதான் எடுத்துக்காட்டுன்னு சொல்ற மாதிரி இலங்கை அரசாங்கத்தால பல வழிகளில் துன்புறுத்தப்பட்டு உடம்புல ஒட்டு துணி இல்லாம நிர்வாணப்படுத்தி பாலியல் தொந்தரவு செய்து கொல்லப்பட்ட பல தமிழ் பெண்கள்ல ஒருவரான வீரமங்கை இசைப்பிரியாவோட மரணத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோல சொல்லப்படுற நிகழ்வு எல்லாமே இலங்கை அரசு தமிழர்களுக்கு தமிழின மக்களுக்கு செய்த உண்மையான நிகழ்வுகள் மட்டும்தான். இது கண்டிப்பா தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தரும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய நம் தமிழ் இனத்துக்கு நடந்த துரோகத்தால நடந்த நிகழ்வுகள்ல ஒண்ணுதான் இது. 2009ஆம் ஆண்டு இலங்கை ராணுவத்தால தூக்கிலிடப்பட்டு கொல்லப்பட்ட பிரபல தமிழ் செய்தி வாசிப்பாளரான வீரமங்கை இசைப்பிரியா கொல்லப்படும் போது அவங்களோட வயது வெறும் 27 வயது தான். இசைப்பிரியா தமிழ் செய்தி வாசிப்பாளரா மாற்றத்துக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது இலங்கை ராணுவம் ஈழ தமிழர்களை எப்படியாவது அழிச்சிடணும்ன்ற எண்ணத்துல தமிழர்களை எதிர்த்து பயங்கரமா தாக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களை எதிர்த்து நின்ன விடுதலை புலிகளுக்கு உதவியா நிக்கணும்னு இசைப்பிரியா முடிவெடுத்து புலிகள்ல சேர்றதுக்கு ஆசைப்படுறாங்க. ஆனா இசைப்பிரியா மனதளவுக்கு வலிமையா இருந்தாலும் அவங்க உடம்புல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால புலிகள்ல சேர முடியாம போயிடுது. அதுக்கப்புறம் இசைப்பிரியா மனம் உடைஞ்சிடாம நான் ஏதாவது ஒரு வழியில தமிழ் இனத்தை காப்பாத்தணும்ன்ற முடிவுல தமிழ் மக்கள் எல்லாருக்கிட்டையும் செய்தியை கொண்டு சேர்க்கிற தமிழ் செய்தி வாசிப்பாளரா இசைப்பிரியா மாற ஆரம்பிக்கிறாங்க. National television of Tamil Eelam NTT அப்படின்ற தொலைக்காட்சி மூலமா அவங்களோட செய்திகளை பல உலக நாடுகளுக்கு தெரிய வச்சாங்க. இதை பார்த்த இலங்கை அரசாங்கம் இசைப்பிரியா மேல வன்மமும் கோபமும் உருவாக ஆரம்பிச்சது. இசைப்பிரியா நெடுத்தீவில் பிறந்ததாக சொல்லப்படுது. 1996 வரை யாழ்ப்பாணத்தில் உள்ள வேம்படி பெண்கள் மேல்நிலை பள்ளியில படிச்சதாகவும் அதுக்கப்புறம் இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழர்களுக்கும் நடந்த போர்ல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. செய்தி வாசிப்பாளரா தமிழ் மக்களுக்கும் இலங்கை அரசாங்கத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் இசைப்பிரியாவை பத்தி தெரிய வருது. தமிழ் மக்களுக்காக வீரமங்கை இசைப்பிரியா இவ்வளவு வலிமையா குரல் கொடுத்ததுனால இலங்கை அரசாங்க ராணுவம் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி இலங்கை ராணுவத்தால இசைப்பிரியா கொல்லப்பட்டாங்க. இது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையும் அங்க இருந்த இலங்கை ராணுவத்துல இருந்த ஒருத்தன் இது எல்லாத்தையும் வீடியோவாகவும் எடுத்திருக்கான். அந்த வீடியோல வீரமங்கை இசைப்பிரியாவை இலங்கை ராணுவத்தால ஒரு பள்ளத்திலிருந்து இழுத்து செல்லப்பட்டு உடம்புல ஒட்டு துணி இல்லாம நிர்வாணப்படுத்தி அணு அணுவா சித்திரவதைப்படுத்தப்பட்டு அந்த நிலைமையிலையும் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு அதே வீடியோல அடுத்த போட்டோல அவங்க உடம்பு முழுக்க காயத்தோட இறந்து கிடந்திருப்பாங்க. அந்த வீடியோவை எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல. நான் அந்த வீடியோவை இந்த ஆர்டிக்கலையும் படிக்கும் போது தன்னை அறியாமலே நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பேசுற நியாயம் தர்மம் எங்க போச்சுன்னே தெரியல. யோசிச்சு பாருங்க, அந்த நிலைமையில அந்த வீர மங்கையோட மனநிலை எப்படி இருந்திருக்கும். தமிழ் மக்களுக்காக தமிழ் இனத்துக்காக போராடி அவங்களை கொடூரமா கொல்லப்பட்டுட்டு இருக்கும் போது அவங்க மனநிலை எப்படி இருக்கும், தமிழ் மக்களை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்கன்னு கூட நம்மளால யோசிச்சு பார்க்க முடியல. அப்போ ஆட்சியில இருந்த இந்திய அரசோ தமிழக அரசோ தமிழர்களை ஏன் இவ்வளவு கொடூரமா கொல்றீங்கன்னு ஒரு கேள்வி கூட கேட்கல. அப்போ தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்த திமுக கலைஞர் அவர்கள் உண்ணாவிரதம்ன்ற ஒரு விளம்பரத்தை தமிழ் மக்கள் கிட்ட காட்டி இப்படி ஒரு இனப்படுகொலை இலங்கையில நடந்துச்சுன்றத அப்போ தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த கலைஞர் அவர்கள் தமிழின மக்களுக்கு இப்படி ஒரு துரோகமும் படுகொலையும் நடந்திருக்குன்றத தமிழ் மக்களுக்கே தெரியாம பாத்துக்கிட்டு சொல்ல போனா நம்ம இனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் நடந்திருக்குதுன்றத தமிழ் மக்களுக்கே தெரியாம பாத்துக்கிட்டாரு. யாராலையும் தாங்க முடியாத ஒரு துரோகத்தை நம்ம தமிழ் இனம் சந்திச்சிருக்கு. இசைப்பிரியா மாதிரி தமிழ் இனத்தை சேர்ந்த ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்ல, 1000 2000 கூட இல்ல, லட்சக்கணக்கில் தமிழர்களை கொண்டு குவிச்சிருக்காங்க இந்த இலங்கை அரசாங்கம். அதுக்கான தண்டனையோ விசாரணையோ இப்ப வரைக்கும் நடத்தப்படலன்றதுதான் நம்ம மனசுல இருக்க ஒரு வேதனையான கேள்வி. இலங்கை அரசாங்கம் என்னதான் இது மாதிரியான கொடூரமான செயல்களை நம்ம தமிழ் மக்களுக்கு செஞ்சிருந்தாலும் இலங்கையில இருக்க ஒரு சில நல்ல மக்கள் இலங்கை அரசாங்கத்தை கண்டிச்சும் இறந்தவங்களுக்கு நீதி வேணும்னு இலங்கையில போராடவும் செஞ்சிருக்காங்க. ஆனா இது இப்ப வரைக்கும் ஒரு சில மக்களுக்கும் இப்ப இருக்கிற தமிழ் இளைய தலைமுறைக்கும் தெரியாம தான் இருக்கு. அவங்களுக்கும் அடுத்து வர நம்ம தலைமுறைக்கும் இதை கண்டிப்பா நம்ம சொல்லிக் கொடுத்து தான் வளர்க்கணும். அதுதான் ஒவ்வொரு தமிழனோட கடமையும் ஆகும். தமிழ் செய்தி வாசிப்பாளர் இசைப்பிரியா மாதிரி ஆயிரக்கணக்கான பேருக்கு மேல சீர்குலைச்சு கொன்னு குவிச்சிருக்காங்க இந்த இலங்கை அரசாங்கமும் ராணுவமும். இது மட்டும் இல்லாம இந்திய அமைதிப்படை ராணுவம் தமிழ் மக்களை இலங்கை அரசாங்கத்திட்டேருந்து பாதுகாக்கிறதுக்காக இலங்கைக்கு போன இந்திய அமைதிப்படை தமிழ் மக்களுக்கே ஒரு பெரிய துரோகத்தை பண்ணுச்சு. இன்னொரு பக்கம் மீதி இருந்த தமிழர்களும் தேடி தேடி துப்பாக்கி முனையில வேட்டையாடப்பட்டாங்க. அதை பத்தி நம்ம தொடர்ந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். இது மாதிரி ஒரு நிகழ்வு நம்ம தமிழ் இனத்துக்கு நடந்திருக்குன்றத தெரியாதவங்களுக்கு சொல்லி தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து பார்ப்போம். தமிழ் புலி குரல்.